வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை ரெண்டு டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக், ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்காருல்ல, அவர் தந்தி டிவிக்கு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை ஃபாலோ பண்றீங்களா, கவனிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பவன் கல்யாண் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? டெஃபினட்டா கவனிக்கிறேன், மிகச்சிறந்த தலைவராக அண்ணாமலை வந்து இருக்காரு, சிறப்பான அரசியல் எதிர்காலம் அண்ணாமலைக்கு இருக்கு, நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு பவன் கல்யாண் அண்ணாமலைக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொருத்தமான ஒரு லீடராக இன்னைக்கு தமிழக அரசியல்ல பொருத்தமான ஒரு லீடராக அண்ணாமலை இருக்காரு, செயல்படுறாரு அப்படின்னு பவன் கல்யாண் இன்னைக்கு அண்ணாமலை குறித்து பேசின வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. மிக முக்கியமாக பவன் கல்யாண் கிட்ட ஹரிகரன், thanthi tv ஹரிகரன் இன்னொரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பாலிடிக்ஸ் வந்துட்டீங்க, துணை முதலமைச்சர் ஆயிட்டீங்க, மீண்டும் படங்கள்ல உங்களை வந்து பார்க்க முடியுமா, மறுபடியும் திரைப்படங்கள்ல நீங்க நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பவன் கல்யாண் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, மனசுல உள்ளதை ஓப்பனா பேசிட்டாரு. எனக்கு எப்ப பண தேவை வருதோ அப்ப நான் டெஃபினட்டா படங்கள்ல நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் மனசுல இருக்கிற விஷயத்த ஓப்பனா பேசிட்டாரு அப்படின்னு நான் பவனுக்கு பாராட்டு தான் தெரிவிக்கிறேன். ஏன்னா அரசியலை வியாபாரமாக பொலிட்டீஷியன்ஸ் மாற்றக்கூடாது. சில அரசியல்வாதிகள் இருப்பாங்க, என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதே தெரியாது, 24 மணி நேரமும் அரசியலில் தான் இருப்பாங்க. ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட சொத்து வந்து நிற்கும். கோடிக்கணக்கில் அங்கே ஒரு பில்டிங், இங்கே ஒரு பில்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட காரு இப்படி வந்து நிற்கும். என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தெரியாது, அவர் என்ன வேலை பார்க்குறாருன்னு தெரியாது. ஆனால் பெரிய ஒரு பணக்காரங்களா மாறி இருப்பாங்க. எப்படி இது நடக்குது? எப்படின்னா, இது மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு டெண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அரசாங்கம் டெண்டர். அந்த டெண்டர் அவங்க கிட்ட ஒதுக்கிட்டாங்கன்னா அதில் வந்து கரப்ஷன், அதில் ஊழல் பண்ணி பெரிய ஆள் ஆகுறது. என்னுடைய முழு நேர தொழிலே அரசியல் தான் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்கனால பின்னாடி ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அரசியல் வேற, தொழில் வேற அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்க கொஞ்சம் ஹானஸ்டான வழியில போவாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இப்போ அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அண்ணாமலை சொல்றாரு, அண்ணாமலை தொழிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்காரு, லீடர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துறாரு. விவசாயம் பார்க்குறாரு. அவர் பல மேடைகள் சொல்றாரு, நான் விவசாயி, மாடு வளர்க்குறாரு, ஆடு வளர்க்குறாரு, அது மூலமாக எனக்கு காசு கிடைக்குது. அது வேற, அரசியல் அப்படிங்கிறது வேற. அரசியலுக்கு வந்துட்டா நேர்மையா இருக்கணும், காசை எதிர்பார்த்து பாலிடிக்ஸ்குள்ள போனா பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த தாட்டோட உள்ள வர்றது தவறு. காசுக்கு எனக்கு தொழில் இருக்கு, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நான் அரசியலை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலையுடைய ரூட் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் பவன் கல்யாணம் ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதுல பவன் கல்யாண் சொல்றாரு, அப்படி நான் படம் நடிச்சாலும் மக்களுடைய பணி வந்து, மக்கள் பணி வந்து பாதிக்கப்படாத வகையில, மக்களுக்கு நான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றேன்ல, அது பாதிக்கப்படாத வகையில தான் நான் படத்தை வந்து சாய்ஸ் பண்ணுவேன், தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் குறிப்பிடுறாரு. ஸோ பவன் கல்யாணுடைய இந்த thanthi tv பிரஸ் மீட் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் வேல் இருக்கார்ல, பாஜகவினர், இவர் சீப்பு செந்தில் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. இப்போ அவர் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு, இதுதான்ப்பா ஆகச்சிறந்த உருட்டு, 2025லயே the best உருட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. மதுபான கடைகளில் பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வச்சு விற்பனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போய்க்கு இருக்குல்ல, அது குறித்து என்ன சொல்றாருன்னா, இப்போ மதுபான கடைகளில் பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வச்சு விற்பனை வந்து செய்யப்படுது, இதுல வந்து ஒரு பெரிய ஸ்கேம் வந்து நடக்குது. இந்த ஸ்கேமுக்கு முதல்வரும் டாஸ்மாக் மினிஸ்டரும் பொறுப்பேற்கணும், அவங்க பதவியிலிருந்து விலகணும் அப்படின்னு வந்து பாஜக சொல்றாங்க. இதே கான்செப்ட்ல நான் ஒன்று சொல்றேன். இப்போ சிலிண்டர் போட வராங்க பார்த்தீங்களா, சிலிண்டர் விலை வந்து ஒரு 800 ரூபா 900 அப்படின்னா 50 ரூபா கூட அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இப்போ ஒரு நாளைக்கு 20 லட்சம் சிலிண்டர் வந்து நாட்டில் வந்து சேல் ஆகுதான். 20 லட்சம் சிலிண்டர். அப்போ ஒரு சிலிண்டருக்கு 50 ரூபா அப்படின்னா 20 லட்சம் சிலிண்டருக்கு 10 கோடி ரூபா. ஒரு நாளைக்கு 10 கோடி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை கோடி? 3650 கோடி. 10 வருஷம் மோடி வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்போ 10 × 3650 36,500 கோடி ரூபா மோடி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா இது கரெக்டா இருக்குமா? அப்போ அதையும் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் குறிப்பிட்டிருக்காரு. மதுபான கடைகளில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வச்சு விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிறதும், சிலிண்டர் போடக்கூடிய அந்த டெலிவரி மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பொதுமக்கள் ஒரு 30 ரூபா 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்சியை பொறுத்து ஒவ்வொரு ஏஜென்சியும் அவங்களுடைய ரூல்ஸில் வச்சிருப்பாங்க. டெலிவரி பண்ண வரவங்களுக்கு 30 ரூபா 50 ரூபா அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ வந்து 900 ரூபா சிலிண்டர் அப்படின்னா 930 ரூபா நம்ம கொடுப்போம். இது அவங்களுக்கு போகிறது. இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ வந்து ஹோட்டல் இருக்குது, ஹோட்டலில் சப்ளை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு டிப்ஸாக 10 ரூபான்னு கொடுப்போம் பார்த்தீங்களா, அது எப்படி வந்து ஸ்கேம் ஆகும்? ஆனால் இங்கே நீங்கள் வந்து சிலிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா பில்லிங் சிஸ்டம் இருக்குது. அந்த இது விலை, சிலிண்டருடைய விலை வந்து 900 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பில்லு போட்டு கொடுக்கப்படுது. சிலிண்டருக்கு 900, அதை டெலிவரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வந்து இறக்குறாங்கல்ல, அவங்களுக்கு 30 ரூபா அப்படிங்கிறது விஷயம். அந்த 30 ரூபா அப்படிங்கிறதா அவங்களுக்கான சம்பளம். ஒரு நாளைக்கு 20 வீட்டுக்கு அவங்க சிலிண்டர் போடுறாங்க அப்படின்னா 20 × 30 எவ்வளோ? 600 ரூபா. 2 பேர் வருவாங்க, 300 ரூபா 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்குவாங்க. இதுதான் அவங்களுக்கு சம்பளமே. அதுவும் நீங்கள் வந்து மதுபான கடைகளில் பில்லிங் சிஸ்டம் இருக்கா? சிலிண்டருக்கு பில்லிங் சிஸ்டம் இருக்குது. ஒரு சிலிண்டருக்கு இவ்வளோ பில்லு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு இருக்கா? ஓடிபிஎல்லாம் வருது. நீங்கள் சிலிண்டர் புக் பண்ணால் ஓடிபிஎல்லாம் நம்ம சொன்னாதான் அந்த சிலிண்டரே வந்து டெலிவரி வந்து பண்ணுறாங்க. அப்படி மதுபான கடைகளில் ஏதாவது இருக்கா? எந்த ஒரு ப்ராப்பரான அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அது இல்லை மதுபான கடைகளில். அப்போ நீங்கள் நிறையா மதுபான கடை ஊழியர்கள் வந்து சில இடங்களில் திமிரா பேசி வந்து மாட்டிக்கிட்டு சஸ்பெண்ட்லாம் வந்து செய்யப்படுறாங்க. சமீபத்தில் கூட ஒருத்தர் கடலூர் பக்கத்தில் ஒருத்தர் பேசினார், கலெக்டருக்கு, துணை கலெக்டர், எஸ்பி, டிஎஸ்பி, மினிஸ்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் இது தெரியாமையா 10 ரூபா கூட வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருந்தார். அப்போது இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கூட அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு எவ்வளவு பாட்டில் வந்து சேல் ஆகுது? 50 லட்சத்துக்கும் அதிகமான பாட்டில் வந்து சேல் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. அப்போ பாருங்க, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபானா 50 லட்சத்துக்கும் அதிகமான பாட்டிலுக்கு எவ்வளோ பெரிய கரப்ஷன் இது. ஸோ அது கரப்ஷன் இருக்கக்கூடாது, வெளிப்படைத்தன்மை வேணும், ஒரு பில்லிங் சிஸ்டத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகளுடைய டிமாண்டாக இருக்கு. ஆனால் அதை அப்படியே வந்து திசை திருப்பி உருட்டி செந்தில்வேல் எப்படி பேசுறாரு பாருங்க. சிலிண்டரை டெலிவரி பண்றவருக்கு 30 ரூபா கொடுக்கறது மோடிக்கு எப்படி போகும், என்ன லாஜிக் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்வி மேலே கேள்வியா செந்தில்வேலை டேக் பண்ணி போட்டு அடி கொடுத்துருக்காங்க பாஜகவினர் சோசியல் மீடியாவில். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.